யாழில் நிறுவப்படவுள்ள கடவுச்சீட்டு அலுவலகம். யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை உருவாக்குவதற்கு தீர்மானித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். மேலும் நாடு பொருளாதார ரீதியில் பின்னடைவை எதிர்நோக்கியுள்ள நிலையில் அதிகமானோர் வெளிநாடு செல்ல முயற்சிப்பதால் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதில் நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. உலகத்திற்கு எடுத்துக்காட்டாக இன ஐக்கியத்துடன் கூடிய புதிய கடவுச்சீட்டு ஒன்றை உருவாக்கி வெளியிட்டோம். கடவுச்சீட்டை இலகுவாக பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். வெகு விரைவில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு மற்றும் அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருடம் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கான சட்டமூலத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு அமைச்சரவை மேற்கொண்ட தீர்மானத்திற்கு அமைவாக புதிய சட்டமூலம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி மன்றங்கள் பிரதி அமைச்சர் ருவன் செனரத் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா மீதான பேஜர் தாக்குதல். லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவை குறிவைக்கும் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி தாக்குதல் திட்டத்திற்கு பின்னால் இஸ்ரேலிய உளவு அமைப்பான மொசாட் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதல் பற்றிய தகவல்களை சமீபத்தில் மொசாட்டிலிருந்து ஓய்வு பெற்ற 2 மூத்த அதிகாரிகள் வெளிப்படுத்தியுள்ளனர். கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு லெபனானில் தலைநகரான பெய்ரூட்டில் பல ஹிஸ்புல்லா போராளிகள் பேஜர் மற்றும் வாக்கி டாக்கி குண்டுவெடிப்பில் ஹிஸ்புல்லா அமைப்பினர் உறுப்பினர்கள் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கோட்டாபயவின் இயற்கை விவசாய மோசடி. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச காலத்தில் சீனாவிலிருந்து உயிர் உரம் இறக்குமதி மற்றும் இயற்கை விவசாயத்தை அறிமுகப்படுத்தியதில் இடம்பெற்ற மோசடிகள் குறித்து அரசாங்கம் புதிய விசாரணைகளை நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரசாயன விவசாயத்திற்கு கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் விதித்த தடையால் விவசாயத்துறையில் ஏற்பட்ட நெருக்கடி மத்தியில் 2021 சீனாவில் ஒகெண்டோஸ் வீன் பெட்டோச் குரூப் LTD நிறுவனத்திடமிருந்து இலங்கை கரிம உரத்தை கொள்வனவு செய்துள்ளது. இருப்பினும் கையிருப்பின் மாதிரிகள் தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களினால் மாசுபட்டதாக கண்டறியப்பட்டதை காரணம் காட்டி அரசு நிறுவனங்கள் அதை ஏற்க மறுத்துவிட்டுள்ளன. அர்ச்சுனா முன்வைத்த ஊழல் குற்றச்சாட்டுக்கள். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார மருத்துவமனையில் பதில் அத்தியட்சகராக கடமையாற்றிய நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா அவசர மருத்துவ அலகு கட்டிடம் அமைக்க 400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது என்றும் அதில் 200 மில்லியன் ரூபாய் நிதியே பயன்படுத்தப்பட்டது என்றும் மிகுதி ஊழல் செய்யப்பட்டது என்றும் பொதுவெளியில் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பான உண்மையான நிலையை அறிந்து கொள்ள தகவல் அறியும் சட்டமூடாக பசுந்தேசம் அமைப்பு யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனையிடம் விளக்கம் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அரசு ஊழியர்களின் மேலதிக கொடுப்பனவு. அரசு கூட்டுத்தாபனங்கள், சட்டசபைகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஊழியர்களுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான மேலதிக கொடுப்பனவு வழங்குவது தொடர்பான சுற்றறிக்கையை நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சு வெளியிட்டுள்ளது. திறைசேரி செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்தனவினால் நேற்று அனைத்து அமைச்சின் செயலாளர்கள், அரசு கூட்டுத்தாபனங்கள், சட்டசபைகள் மற்றும் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனங்களின் தலைவர்களுக்கு இந்த சுற்றறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கவில் வந்திறங்கிய ரஷ்ய நாட்டவர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கிய ரஷ்ய பிரஜை ஒருவரை காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். ரஷ்ய நாட்டை சேர்ந்த 34 வயதான தகவல் தொழில்நுட்ப அதிகாரியை கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வந்திறங்கிய அவரின் பயணப்பொதியை சோதனையிட்ட வேளை அதிலிருந்து 1 கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளை காவல்துறை போதைப்பொருள் அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். பலாலி இராணுவ முகாமில் கடமையாற்றிய ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரி திடீரென உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் பலாலி இராணுவ முகாமில் கடமையாற்றும் ஸ்ரீலங்கா இராணுவ அதிகாரி ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநாகலை சேர்ந்த ரவித ரங்கன திசநாயக்க எனும் 2 பிள்ளைகளின் தந்தையான சார்ஜன் தர அதிகாரியை உயிரிழந்துள்ளார்.